இறைவன் மீது அளவற்ற அன்பு கொண்டிருக்கின்றோம். அனைத்து அடியார் பெருமக்களும் இறைவனே கதி என்றிருக்கின்றோம். இறைவனை இன்னும் உள்ளார உணர முடியவில்லை, இன்னும் அவரை ஆத்ம தரிசனமாக தரிசிக்க முடியவில்லை. இந்த மாதிரி பல்வேறு விதமான குழப்பங்கள் நம் மனதினுள்ளே எழுந்து கொண்டேதான் இருக்கும். இறைவன் அப்படிங்கிறவர் எட்டாக்கனியும் அல்ல. அதே போல உண்மையான அன்புடையவர்களால் எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு அரும்பெரும் ஜோதிதான் அப்படிங்கிறத முதலில் நாம் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப உதாரணமா இந்த பெரிய பெரிய மலைகள் எல்லாம் இருக்கின்றன அல்லவா, இதெல்லாம் சிறு சிறு துகள்கள், மணல் துகள்களால் ஆனவை அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும். சின்ன சின்ன மணல் துகள்களாக சேர்ந்து காலப்போக்கிலே பாறையாகவும் மாறும். அதே பாறையானது காற்றின் அரிப்பின் காரணமாக சின்ன சின்ன மணல் துகள்களாகவும் மாறும். இதுல எந்த சந்தேகமும் நீங்கள் கொள்ள வேண்டாம். இதை ஏன் நம்ம இந்த இடத்துல குறிப்பிடுகின்றோம் அப்படின்னா, பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் உடனே பெரிய அளவுல வந்து நம்ம சாதிச்சு விட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அப்படிங்கிறது பக்தியில ரொம்ப அபத்தமான விஷயம். சின்ன சின்னதாக நம்மை நாம் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா சின்ன சின்ன எண்ணங்களின் தொகுப்பே மனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் அது செம்மையாக வேண்டும். அப்படி செம்மையாகும் போதுதான் உள்ளே இருக்கின்ற இறைவனை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப சிறிய சிறிய காரியமாக செய்தால் செய்தல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. எடுத்ததுமே எந்த இடத்திலும் பலனை எதிர்பார்க்க கூடாது. அடியார் சேவை அப்படிங்கிறது இருக்கு. அடியார் சேவை, இறைவனுக்கு செய்யும் சேவை, இறைவனை மனதால் தியானித்தல், இறை நாமத்தை சொல்லிக் கொண்டிருத்தல், இறைவனை நினைத்து கொண்டே இருத்தல், இறைவனின் புகழை பாடுதல், இந்த மாதிரி எல்லா படிநிலைகளும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. இதுல சின்ன சின்ன விஷயங்களாக சேரும் பொழுது நமக்கே ஒரு இடத்துல ஒரு தெளிவான மனநிலையானது கிடைக்கக்கூடும். இந்த இடத்திலே நம்மால் நிலைத்து நிற்க முடியும் அப்படிங்கிற அந்த உறுதிப்பாடு கிடைக்கும். சில பேர் நல்ல இறைவனை நினைத்து பாடல்களை பாடிக்கொண்டே இருப்பார்கள். உருகி உருகி பாடுவார்கள். எப்படி பாடுவார்கள்? உருகி உருகி பாடுவார்கள். அவர்களை மறந்த நிலையிலே பாடுவார்கள். சில பேர் இறைவனை மனதில் நிறுத்தி கொண்டு அந்த நாட்டியம் பரதத்தை ஆடும் பொழுதும் சரி, இறைவனை நினைத்து ஆடும் பொழுதும் சரி, அப்படியே இறைவன் உள்ளிறங்கியது போல ஆடிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் மட்டும்தான் அந்த இடத்திலே, அந்த இறைவன் மட்டும்தான் மனதிலே அந்த இடத்துல இருப்பார்.
இறைவனை பற்றி சிந்திக்கும் பொழுதும் அப்படித்தான், மற்ற எந்த எண்ணங்களுமே இருக்காது. அருகில் இருப்பவர்கள் கூப்பிட்டாலும் சரி, ஏதேனும் வேலைகள் எல்லாமே மறந்து போயிடும். எனக்கு என்ன சிந்தனை இருக்கிறது, சிவபெருமானுடைய சிந்தனை மட்டுமே இந்த சிந்தையில் நிலைத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அப்படியே உருகி போயிடுவாங்க. அவரை நினைத்து கொண்டே இருப்பார்கள். அவரை அப்படியே வர்ணித்து கொண்டு அவர்களை உருவகப்படுத்தி கொண்டே இறைவன் இறைவன் சிவன் சிவன் என்றே இருந்து கொண்டிருப்பார்கள். அப்ப இது எல்லாம் ஒரே நாள்ல வந்துடுமா? இது எல்லாமே ஒரே நாள்ல நமக்கு அகப்பட்டு விடுமா? இந்த மாதிரி தன்மை கிடைத்து விடுமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. கண்டிப்பா கிடையாது. இறைவனால் ஆட்கொள்ளப்படும் வரையிலும் நம் சிந்தனைகள் வேறு வேறு போல இருக்கும். உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களையும் தனது, தனக்கு, எல்லாமே என்னுடையது அப்படிங்கிற ஒரு அகங்காரம், அந்த மாயையில் அகப்பட்டு கொண்டு தீராத தாகம் ஏற்படும். தீராத தாகமும் எப்படி ஏற்படும் என்றால், ஒரு பொருள் கிடைத்து விட்டால் இறைவனிடம் சென்று கேட்கின்றோம், எனக்கு இது வேண்டும், இருந்தால் நல்லா இருப்பேன் அப்படின்னு கேட்கும்போது இறைவன் கொடுக்கிறார் என்றால் அதை வாங்கி கொண்டு திருப்தி அடைகிறோமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அந்த இடத்துல திருப்திங்கிற வார்த்தை அந்த இடத்துல இருப்பதில்லை. மாறா என்ன ஆயிடுது, இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது மனதிற்குள் வர வர அந்த இடத்துல இறை பக்தி அப்படிங்கிற விஷயத்திற்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போய்விடுகிறது. இன்று ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாலே அந்த உள்ளார்ந்த உணர்தல் அப்படிங்கிறத தாண்டி பல வடிவங்கள் அதற்கு கொடுக்கப்பட்டு விட்டன. பல வடிவங்கள் கொடுக்கப்பட்டு விட்டன. இதெல்லாம் ஆன்மீகம். இதெல்லாம் உண்மையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன்னுள் இருக்கின்ற ஜீவனை தரிசிப்பதே உண்மையாக ஆன்மீகம். அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அதுல முதல் படிநிலை புற வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது, நம்ம கண்ணால் பார்த்து இறைவனை வழிபடுதல் அப்படிங்கிறது. அதற்கு நம்ம பூஜை செய்யறோம், புனஸ்காரங்கள் செய்யறோம், இதெல்லாம் முதல் படிநிலை. அடுத்த படிநிலைக்கு வர வேண்டும், அந்த இடத்திலேயே நின்றுவிடக் கூடாது. அப்ப நம் கண்ணால் பார்க்கின்ற இறைவனுக்கு ஒரு உருவம் கொடுத்து அது அகத்திலே மனதிற்குள்ளே அதை பதிய வைத்து மனதிற்குள்ளே பூஜை செய்ய வேண்டும். மனதிற்குள் பூஜை செய்கின்ற ஆத்ம திருப்தி நமக்கு இருக்கிறதே, அதை எதாலும் ஈடு செய்ய முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட பொண்ணு இருக்கும், பொருள் இருக்கும், கொடுக்க காசு இருக்கு. இப்ப கோவில்ல போயிட்டு நம்மளால செய்ய முடியணும் அப்படின்னா கையில காசு வேணும். நம்ம ஒரு அபிஷேக பொருள் வாங்கி தர்றோம், ஆராதனைக்கு ஏதாச்சும் செய்யணும்னா கையில காசு வேணும். சில பேர் வச்சுக்கிட்டே இல்லைன்னு கூட தன்னை உருவகப்படுத்திக் கொள்கிறார்கள். அதெல்லாம் வேற. நான் சொல்றது கொடுக்கின்ற மனப்பான்மை இருந்தாலும் கையில் காசு வேண்டும். கையில் காசே இல்லாவிட்டாலும் அக வழிபாடு செய்வதற்கு எதுவும் தேவையில்லை. உனக்குள் உண்மையான பக்தியும் உண்மையான அன்பும் இருந்தால் போதுமானது. அந்த உண்மையான அன்பு இருக்கின்ற இடத்திலே இறைவன் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. நீ அபிஷேகம் பண்ண வேண்டாம், ஆராதனை பண்ண வேண்டாம், ஆடம்பரமாக சில செலவுகளை செய்ய வேண்டாம். உன்னோட உண்மையான அன்பை காட்டு. அகத்திலே உனது தூய மனதிலே வந்து அமர்ந்து விட்டால் அந்த பூஜைக்கு ஈடு இணை இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. சிவபெருமான் வேற எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லை. உன் மனசை சுத்தப்படுத்திக் கொள்ளு, நான் வந்து அந்த இடத்துல அமர்ந்து கொள்வேன். நான் அமர்ந்த இடத்திலே நான் உனக்கு வந்து எப்படி வழிகாட்டுகின்றேன் என்றால், உண்மையான அன்பு என்றால் என்ன என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது மேலும் அன்புருவமாக உன்னை மாற்றுவது எனது கடமை அப்படிங்கிறத அவர் அந்த இடத்துல உட்கார்ந்து ஆழமா நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பார்.
சிவபெருமான் அதற்கு ஆழமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அப்ப புற பொருட்களின் மீது, புற வழிபாட்டின் மீது நாம் வைத்திருக்கின்ற அபிப்பிராயம் அப்படிங்கிறது உண்மைதான். அது ஆரம்ப காலகட்டத்திற்கு சரியானதாக இருக்கும். ஆனால் இன்னும் மேன்மையடைய வேண்டும் என்றால் புறத்திலே இருக்கக்கூடிய அந்த இறைவனின் உருவத்தை அகத்திலே அருவமாக கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் ரொம்பவே உன்னதமான தன்மையாக இருக்கும். சிவபெருமானை அருவமாக பார்த்தல் அப்படிங்கிறது, அவரை அப்படி வழிபடுதல் அப்படிங்கிறது உத்தமத்திலும் உத்தமமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல உள்ளபடியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவு சிறப்பான வழிபாடு அப்படிங்கிறது. எந்த இடத்திலும் நம் எண்ணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கின்றன. நம்ம வழிபாட்டு முறையிலே எண்ணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நல்ல எண்ணங்களாக மனதிலே சேர வேண்டும். இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய அக வழிபாட்டிலே எண்ணங்கள் குறைந்து மனமானது ஒரு நிலைப்பட்டு இறைவனை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் உத்தமம். நம்ம சொன்னாலே அக வழிபாட்டை ஆரம்பியுங்கள். அக வழிபாட்டை ஆரம்பிக்கணும்னா மனம் தூய்மையாக வேண்டும். மனம் தூய்மையாக வேண்டும்னா எண்ணங்கள் எல்லாம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். அது இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம். எண்ணங்கள் எப்படி தூய்மையாகும் அப்படின்னா, நீங்க சிந்திக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கணும். எந்த எண்ணமும் பிறரை கெடுக்க வேண்டும் என்றோ அதே போல பிறருக்கு துன்பம் நினைக்க வேண்டும் என்ற எண்ணத்தையோ நம் மனதிலே எப்பொழுதுமே உருவாக்கி கொள்ளுதல் கூடாது. புறத்தே பார்த்து பார்த்து பழகிவிட்டோம் இறைவனை, இருந்தாலும் அகத்தே உருவகப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். அந்த அகத்தை உருவகப்படுத்தி அவரை ஜோதியாக தரிசனம் செய்கின்ற அந்த பக்குவ நிலையானது நமக்கு கிடைத்து விட்டால் அதை விட அரும்பெரும் பேறு எதுவும் இருக்க முடியாது. படிப்படியாக படிப்படியாக நாம் இறைவனை உணர்தல் வேண்டும். ஒரே நாள்ல எதுவுமே கிடைச்சிராது இந்த உலகத்துல. இறைவன் நமக்கு வாழ்க்கையை பெரும் வாழ்க்கையாக கொடுத்திருக்கின்றார், பல படிநிலைகளாக கொடுத்திருக்கின்றார். இன்பம், துன்பம், அதே போல மகிழ்ச்சி, ஆரவாரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய உணர்வுகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதுல ரொம்ப உன்னதமானதாக இருப்பது என்றுமே இன்பமானதாக, சிரித்த முகத்துடனே பிறர் முன்னும் நாம் சிரித்து கொண்டு அவர்களையும் சிரிக்க வைத்துக் கொண்டு இருக்க வேண்டும் என்பதுதான். அப்படி இருக்கின்ற வாழ்க்கையானது மேன்மையடைந்த வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொன்னா செய்வோம். நிறைய புத்தகங்களை படியுங்கள். தேவார பாடல்கள், திருவாசக பாடல்கள், திருமந்திர பாடல்கள், இதையெல்லாம் ஒவ்வொன்றாக படியுங்கள். அதே போல ஆலயத்திற்கு செல்லுங்கள். ஆலயத்திற்கு சென்றால் வழிபாட்டு முறைகள் இருக்கிறதா, அதை பின்பற்றுங்கள். அதை தாண்டி அங்கு உங்களால் என்ன உணர முடிகிறது அப்படிங்கிறத உணர்ந்து பாருங்கள். இறையாற்றல் இறையாற்றல் என்று சொல்கிறார்களே, என்ன விதமான ஆற்றல், எப்படி நம்மால் உணர முடிகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா அதற்கான விடையும் நமக்கு கிடைக்கக்கூடும்.
அதன் பின்னர் அக வழிபாடு என்று சொல்கிறார்களே, அப்ப அக வழிபாடுனா என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தேடி கண்டறிந்து அதற்கான முயற்சியை செய்யுங்கள். ஒவ்வொன்றும் முயற்சி செய்ய முயற்சி செய்யதான் அது நமக்கு கை கொடுக்குமே தவிர எடுத்ததுமே அனைத்தும் கிடைத்து விடாது. இறைவனை கண்முன்னே நிறுத்தி பார்த்தால்தான் உண்மை என்று சொன்னால் உயிரையும் நாம் பார்த்ததில்லை, உனக்குள் இருக்கின்ற உயிரையும் நாம் பார்த்ததில்லை. அதற்காக நம் உடலில் உயிரில்லை என்று சொல்லிவிட முடியுமா? கண்ணால் பார்ப்பதுதான் உண்மை என்றால் நமக்கு உயிரும் இல்லை அறிவும் இல்லை என்பதுதான் அந்த இடத்துல நிதர்சனமா நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்ப என்னால் காண முடியாதது எல்லாம் பொய் என்றும் சொல்ல முடியாது. நம்மை தாண்டிய ஒரு அரும்பெரும் சக்தியானது இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அந்த அரும்பெரும் சக்திக்கு பெயர்தான் நாம் சிவபெருமான் என்று கூறுகின்றோம், சிவம் என்று கூறுகின்றோம், பல்வேறு திருநாமங்களில் அதை வணங்குகின்றோம். இந்த அரும்பெரும் ஆற்றல் உனக்குள்ளும் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளும் தருவாயில் மனிதன் தெய்வ நிலைக்கு உயர்கிறான் அப்படிங்கிறத உண்மையாகவே நாம் ஒத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இறைவனை உணர்ந்து இறைவனுடைய ஐக்கியமாகி இந்த பிரபஞ்சத்திலே கலந்து விடுகின்ற சித்த பெருமக்களையும் நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றோம், கேட்டுக்கொண்டுதானே இருக்கின்றோம். கண்டிப்பா நிலைக்கும் நம்மாலும் உயர முடியும் என்றால் இன்றாவது தொடங்கிவிடு உனது ஆன்மீக தேடலை அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல வலியுறுத்தி கூற வேண்டியது இருக்கிறது நண்பர்களே. om namah shivaya.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।